ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றி உண்மை நின்று விளங்கும்படி கெடுக்கப்படுவோமோ என்று பயந்திருக்கிறேன்.
பயந்திருக்கிறேன்.
இப்ப எனக்கு ஒரு பயம் இருக்குங்க, ஒரு ஊழியக்காரனுக்கு பயம் இருக்கு. உங்களை குறித்து எனக்கு ஒரு பயம் இருக்கு. பவுல் சொல்றது போல எனக்கும் பயம்தான். இங்க வர்றீங்க இல்லையா, உங்களை குறித்து எனக்கு பயம் இருக்கு. ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளை வைக்கும் பொழுது அந்த பிசாசானவன் தந்திரமாய் தந்திர சூழ்ச்சியினாலே தேவனை அன்பை விட்டு பிரித்து கொண்டு போனானே, அதே போல உங்களையும் பிசாசானவன் வஞ்சித்து ஏமாத்தி கொண்டு போவதற்கு எவ்வளோ தந்திரமான காரியங்கள் இந்த உலகத்துல இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. உங்களை குறித்து எனக்கு ஒரு பயம் இருக்கிறது. பயம் ஏன்? அக்கா வராம இருக்கக்கூடாது, ஜெபம் வராம இருக்கக்கூடாது. ஏன் இந்த வாரம் வரல, எதுக்கு போன வாரம் வரல, எங்க போனுச்சு, என்ன செய்து, ஜெபம் பண்ணுதா, பைபிள் படிக்குதா, ஆண்டவரை தேடுதா, ஆண்டவருக்கு உண்மையா இருக்குதா, ஆண்டவருக்கு உண்மையா செவி கொடுக்குதா, எல்லாத்தையும் ஒரு ஊழியக்காரனாக இருந்து யோசிக்க வேண்டிய நிலையா இருக்கிறது. மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாக வைராக்கியம் கொள்ளுவோம். ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் வசனத்தை வாசிக்கிற, ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்களையும் வஞ்சித்துடாம, நீங்களும் ஏமாந்துடாம, நீங்களும் மறுதலிக்காம, தேவனை தூசிக்காம. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு உண்மையாயிருப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.